ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு ஐம்பது வார்த்தைகளை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? அம்மா, அம்மா, அப்பா, அப்பா, புத்தகம், புத்தகம், பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம், உணவு, உணவு, பந்து, பந்து, பால், பால், மாடு, மாடு, மயில், மயில், சிங்கம், சிங்கம், ஏணி, ஏணி, நாணயம், நாணயம், ஒட்டகம், ஒட்டகம், கண், கண், முகம், முகம், யானை, யானை, பூனை, பூனை, பொம்மை, பொம்மை, தாத்தா, தாத்தா, கடிகாரம், கடிகாரம், கைபேசி, கைபேசி, குடும்பம், குடும்பம், துணி, துணி, கடை, கடை, நிறங்கள், நிறங்கள், தம்பி, தம்பி, நாற்காலி, நாற்காலி, ஆசிரியர், ஆசிரியர், மேசை, மேசை, பேனா, பேனா, காகிதம், காகிதம், கை, கை, ஐம்பது, ஐம்பது, சதவீதம், சதவீதம், மழை, மழை, மேகம், மேகம், வானவில், வானவில், வண்ணத்துப் பூச்சி, வண்ணத்துப் பூச்சி, சேவல், சேவல், சூரியன், சூரியன், நிலா, நிலா. நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள். சூரியகாந்தி பூ, சூரியகாந்தி பூ. கதவு, கதவு. நாய், நாய். நகை, நகை. மீன், மீன். எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம். ஆடு, ஆடு. பனை மரம், பனை மரம். Thank you குட்டீஸ், பாய்.